இந்த வீடியோவில் நாங்கள் தர்மராசா ஐயாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் ஒரு சகலகலா வல்லவன். ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொன்னால், சகல தாளவாத்தியங்களையும் வாசிக்கக்கூடியவர். அடுத்தது மட்டக்களப்பினுடைய கூத்து வடிவங்கள் எல்லாமே தெரிஞ்சவர். இதுவரைக்கும் தோல்வியே பார்த்ததில்லைன்னு சொல்கிறார் ஐயா. ஆனாலும் அவர் தனிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இந்த ஒரு சின்ன இடத்துல. ஏன் இவர் இப்படி இருக்கிறார்? சுனாமி ஆழிப்பேரலையில் தான் அவர் உறவுகள் அவர் இழந்திருக்கிறார். இருந்தும் ஏன் இதே இடத்துல அவர் வாழ்ந்து வாரார் என்ற எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம்.
ஒரு ரூமை மட்டும் சரி பண்ணிட்டு அந்த ரூமுக்குள்ள தான் அங்கே வந்து இருக்கேன்.
நம்மளோட வாழ்க்கை உண்டு.
வாழ்க்கை ஓடுது.
இல்லாதவர்களுக்கு கொடுக்கறதுக்கு இப்படி தான் அனுப்பி வைக்கிறேன்.
ஆ.
வந்திருக்குது.
இன்றைக்கு வந்துருக்கீங்களா? 1953ஆம் ஆண்டு. இப்ப எத்தனை வயசு உங்களுக்கு?
53 73 ஆகுது. ஓ, இந்த அப்போ நாமில் நம்மளோட மனைவி ரெண்டு பொம்பளை பிள்ளைய ரெண்டு பேர பிள்ளைகள்.
73 ஆகுது. அப்ப யங் பாய் மாதிரி தான் இருக்கீங்க.